வணக்கம் பிள்ளைகளே, சுட்டிகளும் மடக்கைகளும் என்கின்ற அலகை கற்றுக் கொண்டிருக்கின்றோம். எந்த ஒரு எண்ணினதும் பத்தை அடியாக கொண்ட மடக்கையை அறிதல், மடக்கை அட்டவணையை பயன்படுத்தி எந்த ஒரு எண்ணினதும் பத்தை அடியாக கொண்ட மடக்கையை காணுதல் ஆகியவற்றை இப்பொழுது பார்ப்போம். எந்த ஒரு எண்ணினதும் பத்தை அடியாக கொண்ட மடக்கை என்று சொல்லும் பொழுது நாம் இங்கே பத்து என்ற எண்ணை எடுக்கும் பொழுது பத்து என்பது பத்தின் ஓராம் அடுக்கு என நாம் வலுவாக எழுதி கொள்ளலாம். இதனை மடக்கை வடிவில் எழுதும் போது பத்தின் மடக்கை என்பது ஒன்று ஆகும். இந்த சுட்டி தான் இங்கே மடக்கையாக வருகின்றது. இது சுட்டி வடிவம், இது மடக்கை வடிவம் என்பதை நாம் முன்னர் கற்றிருக்கோம். இதே போன்று நூறு என்ற எண்ணை எடுத்தால் அது பத்தின் இரண்டாம் அடுக்கு. எனவே நூறின் மடக்கை இரண்டு. ஆயிரம் என்று சொல்லும் பொழுது பத்தின் மூன்றாம் வலு. எனவே ஆயிரத்தின் மடக்கை மூன்று. இது பத்தை அடியாக கொண்ட மடக்கைகள். இதே போன்று ஒன்று என்ற எண்ணை நாம் எடுத்துக்கொண்டால் அதை பத்தின் பூஜ்ஜியமாம் அடுக்கென்று எழுதி கொள்ளலாம். அந்த வகையில் ஒன்றின் மடக்கை பூஜ்ஜியம். மேலும் பூஜ்ஜியம் தசம் ஒன்று என்ற எண்ணை நாம் எடுக்கும்போது அது பத்தின் மறையுறாம் அடுக்கு. எவ்வாறென்றால் பூஜ்ஜியம் தசம் ஒன்று என்பது நாம் பின்னமாக எழுதும் பொழுது ஒன்றின் கீழ் பத்து என எழுதலாம். பத்து என்பது பத்தின் ஓராம் அடுக்கு. இதனை நாம் மேலே பெருக்கமாக கொண்டு செல்லும் பொழுது பத்தின் மறையுறாம் அடுக்கு என்று வரும், மறைச்சுட்டி ஆகும். நேர்ச்சுட்டி மேலே செல்லும் பொழுது மறைச்சுட்டி ஆகும். அந்த வகையில் பூஜ்ஜியம் தசம் ஒன்று என்பது பத்தின் மறையுறாம் அடுக்கு. எனவே பூஜ்ஜியம் தசம் ஒன்றின் மடக்கு என்பது மறை ஒன்று. அதே போன்று பூஜ்ஜியம் தசம் பூஜ்ஜியம் ஒன்று என்பது பத்தின் மறை இரண்டு. அந்த வகையில் அதனுடைய மடக்கை பூஜ்ஜியம் தசம் பூஜ்ஜியம் ஒன்றின் மடக்கை மறை இரண்டு. இந்த எண்கள் எல்லாம் பத்தின் வலுக்களான எண்கள் என நாம் சொல்லலாம். இங்கே பார்க்கின்ற பொழுது அவற்றை பத்தின் வலுக்களாக எழுதலாம். அவ்வாறு எழுதப்படும் பொழுது இந்த சுட்டிகளாக வருபவை நிறை எண்களாக இருக்கின்றன. அவைதான் இங்கே மடக்கைகளாக கிடைக்கின்றன, அந்த எண்களின் மடக்கைகளாக கிடைக்கின்றன. ஆனால் ஒன்பது என்ற எண்ணை நாம் பார்க்கின்ற பொழுது பத்தின் எத்தனையாம் அடுக்கு என்று நாம் சொல்லலாமா? இதைத்தான், அதாவது பத்தின் மடக்கையை நாம் காண வேண்டும். இதைத்தான் மடக்கை அட்டவணையிலே தரப்பட்டுள்ளது. ஒன்றிலிருந்து ஒன்பது தசம் ஒன்பது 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 வரையான மூன்று தசமதான எண்களின் மடக்கைகள் இயன்ற அளவில் மடக்கை அட்டவணையில் தரப்பட்டுள்ளது. அதை நாம் பார்க்கலாம். இப்பொழுது ஒன்றின் மடக்கை பூஜ்ஜியம் என்று பார்த்தோம். அதே போன்று பத்தின் மடக்கை ஒன்று என பார்த்தோம்.
எனவே ஒன்றிலிருந்து ஒன்பது தசம் ஒன்பது ஒன்பது வரையான மூன்று தசமதான எண்களின் மடக்கையானது பூஜ்ஜியத்திற்கும் ஒன்றிற்கும் இடைப்பட்ட தசம எண்ணாக இருக்கும். ஒன்றின் மடக்கை பூஜ்ஜியம், ஒன்றின் மடக்கை பூஜ்ஜியம், பத்தின் மடக்கை ஒன்று, அதாவது ஒன்பது தசம் ஒன்பது ஒன்பதுக்கு அடுத்த முதல் முழு எண் பத்து, அதனுடைய மடக்கை ஒன்று. எனவே இந்த இதிலிருந்து இதுவரையான மூன்று தசமதான எண்களின் மடக்கைகள் பூஜ்ஜியத்திற்கும் ஒன்றுக்கும் இடைப்பட்ட தசம எண்ணாக இருக்கும். எனவே இந்த மடக்கு அட்டவணை தரப்பட்டுள்ள எண்களை பற்றி பார்க்கின்ற பொழுது இங்கே மடக்கு அட்டவணை இவ்வாறு அமைந்திருக்க, இந்த முதலாவது இதிலே தரப்பட்டிருக்கிற எண்கள் இது பத்து பதினொன்று என்பது போல இருந்தாலும் இது பத்து அல்ல, ஒன்று தசம் பூஜ்ஜியம், ஒன்று தசம் ஒன்று, ஒன்று தசம் ரெண்டு, அதைத்தான் இங்கே இட்டு காட்டியிருக்கின்றேன். என்றால் ஒன்றிலிருந்து ஒன்பது தசம் ஒன்பது வரையான எண்களின் மடக்கை தான் இங்கே அட்டவணைப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இங்கே உள்ளே இருப்பது இதை இது வந்து பூஜ்ஜியம் தசம் என்று ஆரம்பிக்கின்ற எண்கள் நாம் பார்க்கின்ற பொழுது இந்த ஒன்றின் மடக்கு என்பது அது இது பத்து அல்ல ஒன்று. எனவே இந்த ஒன்றின் மடக்கு என்பது இந்த ஒன்று தசம் சைபர் சைபர் இதுக்கு நேரே இருக்கின்ற இந்த பூஜ்ஜியம் என்ற எண் தான் ஒன்றின் மடக்கு. அதேபோல் இங்கு உள்ளுக்கு இருக்கின்ற எல்லா இந்த உள்ளே இருக்கக்கூடிய எல்லா எண்களும் பூஜ்ஜியம் தசம் என்று ஆரம்பிக்கின்றன. அதே போன்று இங்கே இருக்கின்றது இது ஆறு அல்ல, பூஜ்ஜியம் தசம் பூஜ்ஜியம் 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 ஆறு. அதே போன்று இது பதினெட்டு அல்ல, பூஜ்ஜியம் தசம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று எட்டு. எல்லாம் நான்கு தசமதான இலக்கங்களின் எண்களின் பகுதிகள் தான் இங்கே தரப்பட்டு. இவ்வாறு எழுதினால் இந்த மடக்கு அட்டவணை பெரிதாக அமைந்துவிடும். எனவே இங்கே சுருக்கமாக எழுதியிருக்கு. இதனை மனதில் வைத்துக்கொண்டு நாம் செயற்பாடுகளை மேற்கொள்ள வேண்டும். இப்பொழுது நாம் பார்க்கின்ற போது ஒன்றின் மடக்கையை நாம் பார்க்கின்ற போது ஒன்று, அடுத்ததாக பூஜ்ஜியம், இதற்கு நேரே இங்கே அமைந்திருப்பது என்ன? அதுதான் இந்த மடக்கை, பூஜ்ஜியம் தான் இருக்கின்றது. ஆகவே ஒன்றின் மடக்கை பூஜ்ஜியம். இவ்வாறு தான் மடக்கையை நாம் பார்ப்பது. இதனை சுட்டி வடிவத்தில் எழுதினால் ஒன்று என்பது பத்தின் பூஜ்ஜியமாம் எடுக்கும். நான் இங்கே கூறியிருந்தேன் ஒன்பது தசம் ஒன்பது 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 வரையான எண்கள் இங்கே இருக்கின்றது. ஒன்பது தசம் ஒன்பது, ஒன்பது தசம் ஒன்பது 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 வரையான எண்கள் தான் இங்கே இருக்கு. இதில் நாம் வைத்துக்கொண்டு ஒரு எண்ணின் மடக்கியை பார்ப்போம். அதாவது ஒன்பது என்ற எண்ணின் மடக்கியை பார்க்கின்றோம். இதுதான் அது. இதனை நாம் ஒன்பது தசம் ஒன்பது ஒன்பது என எழுதினால் அங்கே பார்க்கின்ற பொழுது இது தொண்ணூறு அல்ல, இதுதான் அந்த இடம் ஒன்பது தசம் பூஜ்ஜியம், இங்கே பூஜ்ஜியம். இதற்கு நேரே உள்ள எண்களை நாம் பார்க்க வேண்டும். ஒன்பது தசம் பூஜ்ஜியம், பூஜ்ஜியத்துக்கு நேரே இருக்கக்கூடிய இதுதான் அது மடக்கை, ஒன்பதினுடைய மடக்கை. அது பூஜ்ஜியம் தசம் ஒன்பது ஐந்து நான்கு ரெண்டு. இங்கே உள்ளே எல்லாம் பூஜ்ஜியம் தசம் என்று இருக்கும் என கூறியிருந்தேன். இவ்வாறு தான் மடக்கைகளை பார்ப்பது. இந்த இது மடக்கை வடிவத்தில் இருக்கின்றது. இதனை நாம் சுட்டி வடிவத்தில் எழுதினால் ஒன்பது என்பது பத்தின் பூஜ்ஜியம் தசம் ஒன்பது ஐந்து நாலு இரண்டாம் அடுக்கு. இங்கே நாம் பார்க்கின்ற போது ஒன்பதின் மடக்கையை கண்டோம் அட்டவணையிலிருந்து. அதனை இவ்வாறு சுட்டி வடிவத்திலும் எழுதியிருக்கின்றோம். இதை வைத்துக்கொண்டு தொண்ணூறின் மடக்கை என்பதை நாம் பார்க்கலாம். ஒன்பதின் மடக்கை தெரியுது, தொண்ணூறின் மடக்கையை நாம் காணலாமா என்பதற்கு இங்கே நாம் இந்த தொண்ணூறு என்பதை ஒரு வடிவத்திற்கு மாற்றியிருக்கின்றோம். இது வந்து விஞ்ஞான முறை குறிப்பீடு என்று சொல்லப்படும். எந்த ஒரு எண்ணையும் ஒன்றிலிருந்து பத்திற்குட்பட்ட எண்ணினதும் பத்தின் வலு ஒன்றினதும் பெருக்கமாக காட்டுதல் தான் விஞ்ஞான முறை குறிப்பீடு என தரம் ஒன்பதில் கற்றிருக்கின்றோம். எனவே தொண்ணூறு என்ற எண்ணை நாம் விஞ்ஞான முறை குறிப்பீட்டில் எழுதினால் இவ்வாறு அமையும். மேலும் சில எண்களை விஞ்ஞான முறை குறிப்பீட்டில் எவ்வாறு எழுதுவது என்பதையும் இத்துடன் பார்க்கலாம். தொண்ணூறு என்பதை விஞ்ஞான முறை குறிப்பீட்டில் எவ்வாறு எழுதப்பட்டிருக்கின்றது என்று சொன்னால், இங்கே தொண்ணூறு என்பதை ஒன்று முதல் பத்திற்குட்பட்ட ஒரு எண்ணினதும் பத்தின் வலு ஒன்றினதும் பெருக்கமாக எழுத வேண்டும். தொண்ணூறு ஒன்றை விட பெரியது, பத்தை விட பெரியது. ஆனால் அதனை நாம் ஒன்றுக்கும் பத்துக்கும் இடைப்பட்ட எண்ணாக மாற்ற வேண்டும் என்று சொன்னால் இது ஒன்பது தசம் சைபராக மாற்றலாம். மாற்றும் பொழுது அது பத்துக்குட்பட்ட எண்ணாக அமையும். அதற்கு நாம் பத்தினால் இதனை வகுக்க வேண்டும். தொண்ணூறை பத்தால் வகுக்கின்ற போது அது ஒன்பதா ஒன்பது தசம் சைபராக ஒன்பதாக மாறும். ஆனால் இது அப்பொழுது இது சமன் அல்ல. ஒரு எண்ணை பத்தால் வகுக்கிறதா அந்த எண்ணுக்கு சமன் அல்ல. இதனை பத்துக்குட்பட்ட எண்ணாக மாற்றுவதற்காக பத்தால் வகுக்கின்றோம். இதனுடைய எதிர் செயற்பாடு பத்தால் பெருக்க வேண்டும். அப்பொழுதுதான் பெறுமதி மாறாமல் இருக்கும். எனவே இங்கே வகுப்பதால் நமக்கு கிடைப்பது ஒன்பது தசம் சைபர் தர பத்தின் ஒரு அடுக்கு, தர பத்தின் ஒரு அடுக்கு. இதுதான் விஞ்ஞான முறை குறிப்பு. இவ்வாறு இந்த எண் பத்திலும் கூடிய ஒரு எண், அதனை விஞ்ஞான முறை குறிப்பீட்டில் இவ்வாறு எழுதலாம். அதே போன்று ஒன்பது என்ற எண்ணையும் விஞ்ஞான முறை குறிப்பீட்டில் எழுதலாம். அது எவ்வாறு என்று சொல்லும் பொழுது ஒன்பது என்பது பத்துக்குட்பட்ட எண் தான். அதனை எழுதி பத்தின் வலு ஒன்றின் பெருக்கமாக எழுத வேண்டும் என்று சொல்லும் பொழுது ஒன்பது தசம் சைபர் தர பத்தின் பூஜ்ஜியம் அடுக்கு, பத்தின் பூஜ்ஜியமாம் அடுக்கு ஒன்று என்பதால் இது ஒன்பதுக்கு சமனாக இருக்கும்.
இந்த எண் ஒன்றுக்கும் பத்திற்கும் உட்பட்ட தொண்ணூறு பத்திலும் பெரிய. இனி நாம் பூஜ்ஜியம் தசம் ஒன்று இரண்டு என்ற எண்ணை நோக்குவோம். இது ஒன்றிலும் குறைந்த எண், ஒன்றுக்கும் பூஜ்ஜியத்துக்கும் இடைப்பட்ட எண். இதனை நாம் ஒன்றுக்கு இடைப்பட்ட எண்ணாக ஒன்று முதல் பத்திற்கு உட்பட்ட எண்ணாக மாற்ற வேண்டும் என்றால் இது ஒன்று தசம் இரண்டு என்று மாற்ற வேண்டும். ஒன்று தசம் இரண்டு என்று மாற்றும் பொழுது இதனை நாங்கள் பத்தால் பெருக்கினால் ஒன்று தசம் இரண்டாக மாறும். இந்த தசம் முன்னுக்கு வரும். இந்த ஒரு எண்ணை நாம் பத்தால் பெருக்கினால் அந்த எண்ணுக்கு சமன் அல்ல. பெருக்கினத்துக்கு எதிர் செயற்பாடாக பத்தால் நாம் வகுக்க வேண்டும். எனவே பெருக்குவதால் நமக்கு கிடைப்பது ஒன்று தசம் இரண்டு. இந்த பெருக்கம் பத்தின் ஓராம் அடுக்கு மேலே எங்களுக்கு வரும் பொழுது பத்தின் மறை ஓராம் அடுக்கென வரும். இப்பொழுது பூஜ்ஜியம் தசம் ஒன்று இரண்டு என்பது பத்துக்குட்பட்ட ஒன்றிலிருந்து பத்துக்குட்பட்ட எண் ஒன்றினதும் பத்தின் வலுவினதும் பெருக்கமாக காட்டப்பட்டிருக்கிறது. விஞ்ஞான முறை குறிப்பீட்டில் காட்டப்பட்டிருக்கிறது. எனவே எண்களை விஞ்ஞான முறை குறிப்பீட்டில் மாற்றுவது இவ்வாறு தான். இந்த எண் பூஜ்ஜியத்திற்கும் ஒன்றுக்கும் உட்பட்ட எண். இதில் என்ன நடக்கிறது என்பதை நீங்கள் சுருக்கமாக விளங்கிக் கொள்ளலாம். விஞ்ஞான முறை குறிப்பீட்டில் நாங்கள் சுருக்கமாக இவ்வாறு சொல்லணும்னா, அந்த பின்னுக்கிருந்து தசம் இதுக்குள்ள முன்னும் முன்பக்கமாக வரும்போது இது எத்தனை தானம் முன்னுக்கு வருகின்றதோ அது மறை ஒன்று. இங்கே எந்த தசமத்தில் எந்த மாற்றம் இல்லை, எனவே பூஜ்ஜியம். இங்கே தசம் பின்னுக்கிருந்து முன்பக்கமாக வருகிறது, இங்கே இருந்த தசம் முன்னுக்கு வரபடியாக அது நீர் ஒன்று என வரும் என்று நாம் சுருக்கமாக ஞாபகத்தில் வைத்தோம். எனவே இந்த எண்களை விஞ்ஞான முறை குறிப்பீட்டில் எழுதுவதை இப்பொழுது பார்த்து விட்டோம். தொண்ணூறு என்பது ஒன்பது தசம் சைபர் தர பத்தின் ஓராம் அடுக்கென இருக்கின்றது விஞ்ஞான முறை குறிப்பு. இந்த ஒன்பதை நாம் பத்தின் வலுவாக எழுதலாம். ஆம், பத்தின் பூஜ்ஜியம் தசம் ஒன்பது அஞ்சு நாலு இரண்டாம் அடுக்கு தர பத்தின் ஒன்று. இங்கே இது ஒரு சுட்டிகளின் பெருக்கம். அடிகள் சமனாக இருக்கின்றபடியாக அடுக்குகளை நாம் கூட்டி பத்தின் ஒன்று தசம் ஒன்பது ஐந்து நாலு இரண்டு என எழுதலாம். இங்கே நாம் பார்க்கின்ற போது தொண்ணூறை பத்தின் ஒன்று தசம் ஒன்பது ஐந்து நாலு இரண்டாம் அடுக்கென எழுதலாம். இதுதான் அந்த மடக்கை, தொண்ணூறின் மடக்கை ஒன்று தசம் ஒன்பது ஐந்து நான்கு இரண்டு. இனி நாம் இப்பொழுது ஒன்பது எடுக்கின்றோம். அதனை விஞ்ஞான முறை குறிப்பீட்டில் எழுதுகின்ற போது ஒன்பது தசம் பத்தின் பூஜ்ஜியம். இந்த மடக்கியை நாம் இரண்டு பிரிவுகளாக பிரிக்கின்றோம். சிறப்பியல்பு என்றும் தசம கூட்டென்றும் பிரிக்கின்றோம். சிறப்பியல்பு என்பது இங்கே பத்தின் வலுவாக அமைந்திருக்கிற எண் தான் சிறப்பியல்பு.
தசம கூட்டு என்பது நாங்கள் இந்த ஒன்பதுக்காக மடக்கை அட்டவணையில் பெறுகின்ற அந்த மடக்கை. அதை நாம் இங்கே பார்க்கலாம். ஒன்பதின் மடக்கை முதலில் அட்டவணையில் பார்த்து எடுக்கின்ற பெறுமதி தான் தசம கூட்டு. எனவே ஒன்பதின் மடக்கு என்பது இந்த சிறப்பியல்பின்றையும் தசம கூட்டின்றையும் சேர்மானமாக இங்காலே வரும். ரெண்டையும் சேர்த்து இங்கே எழுதும். இதை நாம் அடுத்த எண்ணுக்கு பார்க்கின்ற பொழுது தொண்ணூறுக்கு பார்க்கின்ற பொழுது எண் தொண்ணூறு, அதனை விஞ்ஞான முறை குறிப்பீட்டில் எழுதினால் ஒன்பது தசம் சைபர் தர பத்தின் ஒன்று முதலில் பார்த்தோம். இனி இதன் தொண்ணூறினுடைய மடக்கையின் சிறப்பியல்பு என்பது பத்தின் வலுவாக அமைகின்ற ஒன்று, தசம கூட்டு என்பது இந்த ஒன்பதின் மடக்கை. இப்பொழுது மடக்கி எழுதும்போது சிறப்பியல்பையும் தசம கூட்டையும் கூட்டி எழுதுவோம். ஒன்று தசம் ஒன்பது ஐந்து நான்கு இரண்டு. இதே போன்று தொள்ளாயிரத்தை எடுத்துக்கொண்டால் விஞ்ஞான முறை குறிப்பீடு ஒன்பது தர பத்தின் இரண்டாம் அடுக்கின வரும். சிறப்பியல்பு ரெண்டு, தசம கூட்டு என்பது இந்த ஒன்பதின் மடக்கை தான், அதே மடக்கை தான் வருகிறது. மடக்கை இது ரெண்டையும் கூட்டி எழுதுவது தொள்ளாயிரத்தின் மடக்கை. அப்போ இந்த எண்களை நாம் பார்க்கின்ற போது, இந்த ஒன்பதை பார்க்கின்ற போது ஒன்றுக்கும் பத்துக்கும் உட்பட்ட எண், அதனுடைய சிறப்பியல்பு பூஜ்ஜியமாக இருக்கின்றது. இந்த ரெண்டு எண்களையும் எடுத்து பார்க்கின்ற பொழுது அது பத்திலும் கூடிய எண்களாக இருக்கு, சிறப்பியல்பு நேர் முழு எண்களாக இருக்கு. இனி நாம் பூஜ்ஜியம் தசம் ஒன்பது எடுத்தால் அதனை விஞ்ஞான முறை குறிப்பிட்டு எழுதும் போது மறை ஒன்று, சிறப்பியல்பு மறை ஒன்று, தசம கூட்டு அதே ஒன்பதின் மடக்கு. ரெண்டையும் சேர்த்து எழுதும் போது மடக்கிய இங்கே சிறப்பியல்பையும் தசம கூட்டையும் சேர்த்து எழுதும் போது நாம் இதில் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், இவ்வாறான சந்தர்ப்பத்தில் இந்த தசம கூட்டுகள் எல்லாம் நேரெண்கள், எப்பொழுதும் நேரெண்களாக இருக்க போகின்றன. மடக்கை அட்டவணையிலே அங்கே உள்ளே இருக்கக்கூடிய தசம கூட்டெல்லாம் நேரெண்கள், இந்த சிறப்பியல்பு மறை எண்ணாக இருக்கு. எனவே அதை நாம் ஒரு சிறப்பான வடிவமாக இங்கே எழுதுவோம். இந்த மறையை இந்த ஒன்றுக்கு மேலே எழுதுவோம். இந்த ஒன்றுக்கு மட்டும்தான் மறை, மீதிக்கு அல்ல, தசம கூட்டுக்கு மறை அல்ல என்பது இதனால் உணரப்படுகின்றது. இதனை நாம் பா ஒன்று பிரிகோடு என்று சொல்வோம். இங்கே பார்க்கின்ற பொழுது பூஜ்ஜியம் தசம் பூஜ்ஜியம் ஒன்பது, இதனை விஞ்ஞான முறை குறிப்பிட்டு எழுதினால் மறை இரண்டு சிறப்பியல்பாக வரும், தசம கூட்டு அதே எண் அதே மடக்கை சேர்த்து எழுதும் போது பாற்று என வரும். இதை நாங்கள் சிறப்பாக புரிந்து கொள்கின்ற பொழுது எந்த ஒரு எண்ணினதும் மடக்கி எழுதுவது எங்களுக்கு இலகுவாக இருக்கும். இந்த எண் எண்கள் இரண்டும் பூஜ்ஜியத்துக்கும் ஒன்றுக்கும் இடைப்பட்ட எண்கள், அவற்றினுடைய அந்த சிறப்பியல்பு மறை நிறை எண்களாக இருக்கின்றன. மறை நிறை எண்கள் இங்கே சேர்த்து மடக்கியாக எழுதப்படும் பொழுது பிரிகோடிட்டு எழுதப்படுகின்றன.
இப்பொழுது நூற்றி நாற்பத்தி ரெண்டின் மடக்கிய அட்டவணையில் பார்க்கலாம். அதற்கு முன் நூற்றி நாற்பத்தி ரெண்டு என்பதை நாம் விஞ்ஞான முறை குறிப்பீட்டில் எழுதும். சிறப்பியல்பாக இரண்டு வருகின்றது. இனி நாம் தசம கூட்டை அட்டவணையில் பார்க்க வேண்டும். கூட்டை தசம கூட்டை அட்டவணையில் பார்க்கிறோம். ஒன்று தசம் நான்கு இங்கே இருக்கின்றது. ஒன்று தசம் நான்கு இது இந்த இடத்திலே ஒன்று தசம் நான்கு, பதினான்கு அல்ல. அடுத்ததாக இரண்டு, ஒன்று தசம் நான்கு இங்கே இரண்டுக்கு நேர என்ன எண் இருக்கின்றது? இது பூஜ்ஜியம் தசம் ஒன்று ஐந்து இரண்டு மூன்று, அதுதான் தசம கூட்டு. இனி மடக்கு என்பது இரண்டையும் சேர்த்து எழுதி விடுவது. இங்கே நூற்றி நாற்பத்தி ரெண்டின் மடக்கியை நாம் பார்த்தோம். இனி நாம் பதினான்கு புள்ளி ரெண்டு பதினான்கு தசம் ரெண்டின் மடக்கியை பார்ப்போம். விஞ்ஞான முறை குறிப்பீடு பத்தின் ஓராம் அடுக்கென வருகின்றது. அது சிறப்பியல்பாக வர தசம கூட்டு அதே எண்ணுக்குரிய தசம கூட்டாகத்தான் வரும். ஒன்று தசம் நாலு ரெண்டைத்தான் நாம் அட்டவணையில் பார்க்க வேண்டும். இந்த எண்ணுக்கும் அப்படித்தான், இந்த எண்ணுக்கும் அப்படி. இனி சேர்த்து எழுதுவது மடக்கு. அதே போன்று ஒன்று தசம் நான்கு ரெண்டு என்னும் பொழுது விஞ்ஞான முறை குறிப்பீட்டில் பத்தின் வலு பூஜ்ஜியம், அது சிறப்பியல்பாக இருக்க தசம கூட்டு மாறாது. இங்கே மடக்கை அவ்வாறு அமையும். இது நாம் ஒன்றிலும் குறைந்த எண்ணாக பார்க்கின்ற போது பூஜ்ஜியம் தசம் ஒன்று நாலு இரண்டின வரும். இதனை நாம் விஞ்ஞான முறை குறிப்பிட்டு எழுதும் போது இங்கே எங்களுக்கு மறை ஒன்று, அதுதான் சிறப்பியல்பு. தசம கூட்டு மாறாது. இங்கே பார்க்கின்ற பொழுது அந்த எண் நாம் மடக்க பார்க்க வேண்டிய எண் மாறவில்லை, தசம கூட்டும் மாறாது, மடக்கை மாறுபடும். இங்கே மறை ஒன்றென்பது இங்கே பா ஒன் என எழுதும். அதே போன்று பூஜ்ஜியம் தசம் பூஜ்ஜியம் ஒன்று நாலு இரண்டு விஞ்ஞான முறை குறிப்பீடு சிறப்பியல்பு மறை இரண்டு தசம கூட்டு அதே மடக்கை இவ்வாறு அமையும். இந்த எண்களை நாம் பார்க்கின்ற பொழுது விஞ்ஞான முறை குறிப்பிட்டு எழுதப்படும் பொழுது மடக்கை அட்டவணையில் பார்க்க வேண்டிய எண் மாறாமல் இருக்குது. சிறப்பியல்பு பத்தின் வலு சிறப்பியல்பு மட்டும் மாறுகின்றது. இதை நீங்கள் அவதானித்துக் கொள்ளலாம். இது பத்திலும் கூடிய எண்கள். இது ஒன்று முதல் பத்துக்குட்பட்ட எண். இது ஒன்றிலும் குறைய பூஜ்ஜியத்திலும் ஒன்றிற்கும் இடைப்பட்ட எண். இப்பொழுது நூற்றி நாற்பத்தி ரெண்டின் மடக்கு எங்களுக்கு இருக்கின்றது இரண்டு தசம் ஒன்று ஐந்து இரண்டு மூன்று. அதனை நாம் பத்தின் வலுவாக எழுதினால், அதாவது நூற்றி நாற்பத்தி ரெண்டு பத்தின் வலுவாக சொன்னால் பத்தின் இரண்டு தசம் ஒன்று ஐந்து இரண்டு மூன்று என கிடைக்கும். அதே போன்று ஒவ்வொன்றையும் நாம் பத்தின் வலுவாக எழுதலாம். ஒவ்வொரு எண்ணையும் இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு எண்ணையும் பத்தின் வலுவாக எழுதலாம். மடக்கை தெரிந்தால் பத்தின் திணையா மடக்கென எழுதலாம்.
இப்பொழுது மூவாயிரத்தி இருபத்தேழு என்ற எண்ணின் மடக்கையை நாம் பார்ப்போம். அதற்கு எண் விஞ்ஞான முறை குறிப்பீடு இங்கே பார்க்கின்ற பொழுது இங்கே இருக்கிற தசம் இங்கே மூன்று தானம் பின்னுக்கு வரும் பொழுது பத்தின் மூன்றாம் சிறப்பியல்பு மூன்று. இதனை நாம் அட்டவணையில் போய் பார்க்க வேண்டும். அட்டவணையில் சென்று முதலில் மூன்று தசம் சைபர் இரண்டுக்கு பார்த்து ஏழுக்கு பார்க்கணும். எவ்வாறு என்பதை மூன்று தசம் இரண்டு இங்கே இருக்கின்றது. மூன்று தசம் சைபர் சாரி மூன்று தசம் சைபர் இங்கே இருக்கின்றது. இரண்டுக்கு நேரே இருக்கக்கூடிய தசம கூட்டு இது பூஜ்ஜியம் தசம் நான்கு எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். அதனை நாம் ஒரு இடத்தில் எழுதி வைத்துக் கொள்ளலாம். இனி நாங்கள் ஏழுக்கு பார்க்கணும். இங்கே இடை வித்தியாசத்தை ஏழுக்கு நேரே பார்க்கணும். இதனை எழுதி வைத்துக் கொண்டு ஏழுக்கு நேரே நாம் பார்க்கின்ற போது இங்கே இருக்கின்ற ஏழு இடை வித்தியாசத்துக்குள்ள பார்க்கணும். மூன்றாவது தசமதானத்தை இடை வித்தியாசத்துக்குள்ள பார்க்கணும். இங்கே இரண்டு தசமதானங்கள், இதுக்குள்ளே இரண்டாவது தசமதானம், மூன்றாவது இடை வித்தியாசத்துக்குள்ளே. அதுக்கு நேரே இருக்கக்கூடிய எண்ணை நாம் பார்க்கின்றோம். இது பூஜ்ஜியம் தசம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் தான் அந்த எண் என்று நாம் முதல் கூறியோம். தசம கூட்டோடு இதனையும் எழுதி கூட்ட பூஜ்ஜியம் தசம் நான்கு எட்டு ஒன்று பூஜ்ஜியம் இதுதான் இதனுடைய தசம கூட்டு. எனவே மூவாயிரத்தி இருபத்தேழினுடைய மடக்கை சிறப்பியல்பையும் தசம கூட்டையும் சேர்த்து போட்டால் மூன்று தசம் நான்கு எட்டு ஒன்று. இனி இதனை நாம் இவ்வாறு மாற்றும் முப்பது தசம் இரண்டு ஏழு என்று சொல்லும் பொழுது என்ன மாதிரி மாறும், மூன்று தசம் சைபர் இரண்டு ஏழு என்று சொல்லும் பொழுது இவ்வாறாக ஒவ்வொரு பரிமாணங்களையும் நாம் பார்க்கலாம். சாராம்சம்: பத்தின் வலுக்களான எண்களின் மடக்கையை பற்றி அறிந்து கொண்டோம். எந்த ஒரு எண்ணையும் விஞ்ஞான முறை குறிப்பீட்டில் காட்டுதல் பற்றி அறிந்து கொண்டோம். எந்த ஒரு எண்ணினதும் மடக்கையின் சிறப்பியல்பு, தசம கூட்டு ஆகியவை பற்றி அறிந்து கொண்டோம். எந்த ஒரு எண்ணினதும் மடக்கையின் சிறப்பியல்பையும் தசம கூட்டையும் சேர்த்தால் மடக்கை கிடைக்கும் என்பதை அறிந்து கொண்டோம்.